இவ்வளவு இருந்தும் இதுல நிறைய கொஸ்டினபிள் ஃபேக்டர் என்னவா இருக்கு அப்படின்னா, இது ரிட்டன் கம்ப்ளைண்ட் ஆச்சா? ஓரல் கம்ப்ளைண்ட்டுக்கே இவ்வளவு எக்ஸ்ட்ரீமா போவீங்களா?
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, என்னவா இருந்தாலும் திட்டுறதுக்கோ அடிக்கிறதுக்கோ உரிமை கிடையாது.
கிடையாது.
ஓகே, அதை தாண்டி இந்த லேடிஸ்க்கும் இங்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. என்னன்னா, அவங்களும் ஒரு டாக்டர், ஸ்கேன் எடுக்க வராங்க நல்லா தெரியும், அப்படியே நகைகளை வீட்டுல வைக்கவே இல்லை, வீட்டுல கழட்டி வச்சுட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் கழட்டி வச்சுட்டு வரல?
இவங்களுக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸா இப்படி போலீஸ் வந்து இது பண்ற அளவுக்கு?
உம் அதுதான் இங்க பெரிய கொஸ்டினாவே இருக்கு. அதையும் தாண்டி பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு, அதையும் தாண்டினா சார் நகையை கழட்டினீங்கல்ல, என்ன நீங்க கையோட கோயிலுக்குள்ள எடுத்துட்டு போயிருக்கலாம், கார்ல வச்சுட்டு போனீங்க, சார் திரும்ப வந்தீங்க, வந்து நகை கார்ல இருக்கான்னு பாத்தீங்களா? இல்ல. சில மணி நேரங்கள் கழித்து கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்கான காரணம் என்ன? இங்க ajithkumar சொன்ன ஒரே விஷயம், அவங்க தம்பி நவீன்குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க அண்ணன் வலி தாங்க முடியாம மட்டும்தான் நகை அங்க இருக்குன்னு சொல்லிட்டாரு, அப்பயாவது அடிக்கிறத நிறுத்திடுவாங்க விட்டுருவாங்கன்னு சொல்லிதான்.
ம் ம் ம்
ஆனா போலீஸ் அதை நிறுத்தவே இல்லை. ஏன்னா தோப்புல கொண்டு போய் வச்சு அடிச்சாங்கன்னு சொல்றாங்க, அங்க இருக்க கால்வாய் இருக்கு இல்லையா, அங்க அடிச்சாங்கன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி பல இடங்கள்ல அடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்
இது எப்படி லாக்அப் டெத் ஆகும், லாக்அப் இதுவா, எப்படி இதை கன்சிடர் பண்ண முடியும்? கண்டிப்பா கன்சிடர் பண்ண முடியாதுல்ல. இன்னைக்கு நீங்க ஒரு குற்றவாளியை வந்து நீங்க பிடிக்கிறீங்க, அவங்க ஜஸ்ட் எங்கேயாவது கீழே வலிக்கி விழுந்துட்டா மாவு கட்டுக்கே ஆயிரத்தி எட்டு இது காரணங்கள் அங்க சொல்லிதான் ஆகணும். ஓகே, இன்னொன்னு இல்ல அவர் வந்து தப்பிக்க விட முயற்சி பண்ணாரு, வலிக்கு விழுந்து இறந்துட்டாருன்றதெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்னு இந்த இடத்துல தெரியல. இவ்வளோ வந்துட்டு ஒரு நிறைய கொஸ்டின்ஸ் நிறைந்த ஒரு ஒரு சஸ்பீஷியஸான ஒரு கேஸா தான் இன்னைக்கு இது வந்து டர்ன் ஆயிருக்கு.
ஓகே, அவருக்கு வலிப்பு வந்து இறந்ததா எஃப்ஐஆர்ல சொல்றாங்க.
அதுதான் சொன்னேன், அந்த மாதிரி இல்லையே. அப்படின்னா அவங்க என்ன இப்போ போஸ்ட்மார்ட்டம்ல ஏன் பதினெட்டு இடத்துல ஏன் காயங்கள் இருக்குன்னு ஏன் சொல்லணும்? வலிப்பு வலிப்பு வந்ததுனால ஒருத்தவங்க கீழே வலிப்பு வந்து கீழே விழுறதுனால பதினெட்டு இடத்துல காயம் வருமா என்ன? இன்னொன்னு ஒரு தகவல் இருக்கு, அது இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகல.
ம்.
அதாவது வாயில எல்லாம் மிளகா பொடி இருந்தது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் இருக்கு ஆஹ் சொல்லியிருந்தாரு இல்லையா?
நவீன்குமார் கூட சொல்லியிருந்தாரு. ஓகே,
சோ அப்படியும் ஒரு விஷயம் இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? ஊத்தி மூடுறதுக்காக கண் துடைப்புக்காக ஒரு விஷயம் பண்ணாலும் இதற்கான பதில்கள் என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் எங்க விஷயம். ஏன்னா இங்க வந்து உடலை வந்து வாங்கவே மாட்டேன் அப்படின்னு தான் உறவினர்கள் எல்லாமே பிரச்சனை பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இதை தாண்டி அந்த காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் நடந்திருக்கே தவிர்த்து ஒரு ஒரு அதுவா ப்ராசஸ் ஆகி எதுவுமே இங்க நடக்கல இல்லையா? சோ அதுவே பெரிய சஸ்பீஷியஸ் ஃபேக்டர் தானே.
இவ்வளோ. ம்.